வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO ஓய்வூதியம் 5 லட்சம் கூடுதல் ஓய்வூதிய விண்ணப்பங்களை நிராகரிக்கலாம், விவரங்களை அறிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு EPFO அதிக ஓய்வூதியங்களை தொடங்கியது. நவம்பர் 2022 நாட்டின் உச்சநீதிமன்றம் EPFO தனது சந்தாதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியத்திற்கான விருப்பத்தை வழங்க உத்தரவிட்டது. இதன் பிறகு EPFO இதற்கான விதிகள் மற்றும் நடைமுறைகளை சரி செய்து இப்போது அதற்கான கட்டண உத்தரவுகளை வழங்க தொடங்கியுள்ளது. இதுவரை 20,000க்கும் மேற்பட்ட கூடுதல் ஓய்வூதிய ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள 1.65 லட்சம் பேருக்கு விரைவில் பணம் செலுத்தும் ஆணைகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் 5 லட்சம் பேர் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இது மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். இது போன்ற சூழ்நிலையில் அதிக ஓய்வூதியம் கிடைக்கும் என்ற இந்த மக்களின் நம்பிக்கைகள் சிதைந்து போகலாம். நாட்டில் சுமார் 1552 முதலாளி அமைப்புகள் உள்ளன. அவை EPFOவின் இந்த விலக்கின் கீழ் செயல்படுகின்றன. இவற்றில் பெரும்பாலானவை தனியார் துறை நிறுவனங்கள். இது லட்சக்கணக்கான ஊழியர்களை பாதிக்கக்கூடிய ஒரு சிக்கலான பிரச்சனை. 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்படலாம். ஊடக அறிக்கையின்படி உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் காரணமாக கூடுதல் ஓய்வூதியம் கோரி 7.21 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களிடமிருந்து EPFO விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. ஆனால் இந்த விண்ணப்பங்களில் 5 லட்சத்திற்கும் அதிகமானவற்றை ரத்து செய்யலாம். இது மொத்த விண்ணப்பங்களில் சுமார் 65% ஆகும். இந்த விண்ணப்பங்களில் பெரும்பாலானவை நம்பிக்கை அடிப்படையிலான முதலாளியிடமிருந்து வந்திருக்கலாம். ஏனெனில் இதற்கான தெளிவான விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் எதுவும் இல்லை. இவை அதிக ஓய்வூதியத்திற்கான EPFOவின் தற்போதைய விதிகளின் கீழ் வராது. இது லட்சக்கணக்கான ஊழியர்களை பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய சவாலாகும். அதிக ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி. EPFOவிலிருந்து அதிக ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதிக்கான முதல் நிபந்தனை என்னவென்றால், உங்கள் EPFO உறுப்பினர் பதவி செப்டம்பர் 1, 2014க்கு பிறகு தொடங்கப்பட வேண்டும். அல்லது நீங்கள் ஏற்கனவே EPFOவின் சந்தாதாரராக இருந்தால் செப்டம்பர் 1, 2014க்கு பிறகும் உங்கள் உறுப்பினர் பதவி தொடர வேண்டும். மேலும் EPFOவின் ஊழியர் ஓய்வூதிய திட்டம் 1995 கீழ் ஓய்வூதியதாரர்கள் அதிக ஓய்வூதியத்திற்கு விண்ணப்பித்துள்ளதாக அரசாங்கம் மக்களவையில் தெரிவித்திருந்தது. மொத்தத்தில் EPFO 17,48,768 விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. இந்த 17.48 லட்சம் விண்ணப்பங்களில் ஜனவரி 28, 2025 நிலவரப்படி 1,65,621 வழக்குகளில் உறுப்பினர்களுக்கு அதிக ஓய்வூதியத்திற்கான மீதமுள்ள தொகையை டெபாசிட் செய்ய கோரிக்கை அறிவிப்புகள் அனுப்பப்பட்டுள்ளன. இது மில்லியன் கணக்கான ஓய்வூதியர்களை பாதிக்கும் முக்கியமான தகவல். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.